அரங்கனுக்காக தன்னுடைய உயிரையே விட்ட இஸ்லாமிய இளவரசியை இன்றும் துளுக்க நாச்சியாராக வழிபடும் கதை தெரியுமா? மாலிக் கபூர் திருவரங்க கோவிலிருந்து ஐம்பொன் அரங்கன் சிலையை டெல்லிக்கு கொண்டு சென்று சுல்தானுக்கு கொடுக்கிறார். அந்த சிலையின் மீது சுல்தானின் மகள் சுரதானிக்கு தனித்துவமான ஈர்ப்பு உண்டாகி அவளது பக்தி காதலாக மாறுகிறது. அரங்கனை வழிபட்டு அவளே வாழ்க்கையை அந்த சிலையுடன் கழிக்க ஆரம்பிக்கிறாள். திருவரங்கத்திலிருந்து ஒரு பட்டரும் நாட்டிய குழுமும் டெல்லிக்கு சென்று இசை நடனத்தால் சுல்தானை மகிழ்வித்து பரிசாக அரங்கனின் சிலையை கோருகிறார்கள். சுல்தான் இரவின் வேளையில் சிலையை கொடுப்பதைக் கண்டு காலை விழித்த சுரதானி அதிர்ச்சி அடைகிறார். சிலையை மீட்டு தரும்படி கோரியும் அது நிராகரிக்கப்பட வெறித்தனமாகி விடுகிறார். இதை தாங்க முடியாத சுல்தான் படையுடன் திருவரங்கத்துக்கு அனுப்புகிறார். ஆனால் சிலையை ஒளித்து வைத்து விடுகிறார் பட்டர். கோவிலுக்கு வந்த சுரதானி அரங்கனை நினைத்தபடியே கோவில் வாசலில் உயிர் துறக்கிறார். அவளது ஆத்மா ஒளியாக கோவிலுக்கு சென்று சேர்கிறது. இன்றும் கூட மார்கழி மாத ஏகாதசியை ஒட்டிய 10 நாட்களில் துளுக்க நாச்சியாருக்காக அரங்கனுக்கு முஸ்லிம் ஆடையை போல் லுங்கி அணிவிக்க ரொட்டி, வெண்ணெய் முதலியன நைவேத்தியமாக தரப்படுகிறது. சுரதானியின் நினைவாக சிலை இல்லாமல் சித்திரமாகவே கோவிலில் வழிபாடு நடைபெறுகிறது. நன்றி.